ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாவித்ரி என்டர்பிரைசஸ் அங்கே இருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் எம்எஸ் நகரில் இருக்குது. திருப்பூரில் யாருக்காவது பர்னிச்சர்ஸ் ஐட்டம் இஎம்ஐயில் எடுக்கணும், இல்லை ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கணும், ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் எடுக்கணுன்னா இந்த கடைக்கு போங்க. இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா, நான் ரொம்ப வருஷமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மிக்சி வந்து 1 மந்த் தான் மிக்சி இல்லை. நான் எங்கள் பொண்ணோட மிக்சியை தான் அப்பப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மிக்சி மட்டும் இல்லைங்க, கிரைண்டர், வாஷிங் மிஷின் எல்லாமே பார்த்திங்கன்னா 0% இஎம்ஐயில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஹோம் கிரெடிட்டு, அப்புறம் எல்ஐடி, ஐடிஎஃப்சி, இப்படி நிறைய பேங்க் வசதி மூலியமாக நமக்கு இஎம்ஐயும் பண்ணி கொடுக்குறாங்க. நான் ரெடி கேஷ் கொடுத்து தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். என்னோடய பழைய மிக்சி பார்த்திங்கன்னா 700 ரூவாய்க்கு எடுத்துக்கிட்டாங்க. எந்த நிலமையில இருந்தாலும் நம்ம மிக்சி பழசை எடுத்துக்குவாங்க. ஜாரோட கொண்டு போய் கொடுத்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. அது நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் மிக்சி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா நேற்று அமாவாசை இல்லைங்களா, அதனால் நேற்றே வாங்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நாளுக்காக அமௌண்ட்டு கொஞ்சம் இருந்ததுனால நேற்று போய் ரெடி கேஷ் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸரு. இதுக்குள்ளே வந்து ஃப்ரூட்ஸு, நம்ம பழ வகைகள் எதாக இருந்தாலும் உள்ளே போட்டுட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா அந்த சைடில் வருங்க, அந்த சைடு வழியே வந்து அந்த லிக்விட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர்லாம் பண்ண தேவையில்ல. அப்படியே அந்த சக்கை வந்து உள்ளே மாட்டிக்கும். இந்த சைடில் இருக்கிறதுல நம்ம வடிகட்டி குடிச்சிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய பொருட்கள் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. திருப்பூர் எம்எஸ் நகர் சாவித்திரி என்டர்பிரைசஸ் போனீங்கன்னா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. மிக்சி பார்க்க நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. 3 ஜாரோட நான் வாங்கியிருந்தேன். 5 வருஷம் வாரண்டியும் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. சரி, நேற்று அமாவாசை உடனே அரைச்சி ஏதாவது அரைச்சிடலாமேன்ட்டு சட்னியை வதக்கி அரைச்சிட்டேங்க. சூப்பராக இருந்துச்சு. தேவைப்படுறவங்க நம்ம எம்எஸ் நகரில் இருக்கிற சாவித்திரி என்டர்பிரைசஸ் போங்க. உங்களுக்கு இஎம்ஐ வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. சட்னி சூப்பராக அரைச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய்.